சென்னையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலுக்கு அருகிலேயே அமைந்துள்ள பலரும் அறியாத அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோவில். தமிழ்நாட்டில் இருக்கிற மிகவும் புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றான சென்னை வடபழனி பகுதியில் அமைந்திருக்கிற வடபழனி ஆண்டவர் திருக்கோவிலுக்கு அருகிலேயே அமைந்திருக்கிற மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோவில் தான் இது. சென்னையிலேயே இருந்து வடபழனி கோயிலுக்கு போயிருக்கிற, அதாவது வெளியூர்கள்லேருந்து வந்து வடபழனி கோவிலுக்கு வந்திருக்கிற பலரும் இந்த கோவிலுக்கு போயிருக்க மாட்டாங்க. நம்ம வடபழனி கோவிலோட வாசல்ல தான் இந்த கோவிலோட மேற்கு வாசல் அமைந்திருக்கு. இந்த கோவிலோட பிரதான வாசல் கிழக்கு புறமாக அமைந்திருக்கு. இந்த கோவில் 600 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுது. கோவிலுக்குள்ள நுழைந்த உடனேயே கோவிலோட தல மரமான திருவரசு மரம் அமைந்திருக்கு. இந்த மரத்தின் கீழே தான் வழக்கரு தும்பிக்கை ஆழ்வாராக விநாயகர் அமைந்திருக்கிறாரு. பல்வேறு வழக்குகளால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த விநாயகரை வந்து வணங்கினால் தங்கள் வழக்குகள்லேருந்து விடுபடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. கருவறையில் மூலவராக ஆதி மூலப்பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கிழக்கு நோக்கி காட்சி தராரு. கருவறைக்கு எதிரிலேயே பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் சந்நிதி அமைந்திருக்கு. கருவறையில் இருக்க தூண்களில் கிருஷ்ணர், அனுமன் மற்றும் திருமால் சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு திருமஞ்சனமும், வெள்ளிக்கிழமையில் தாயாருக்கு திருமஞ்சனமும், திருவோண நட்சத்திரத்தில் உற்சவருக்கு திருமஞ்சனமும், ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணனுக்கு மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தில் ராமானுஜருக்கு திருமஞ்சனமும் நடைபெறுது. கோவிலோட தாயார் ஆதிலட்சுமிக்கு தனிச்சந்நிதி அமைந்திருக்கு. இந்த கோவிலோட புராண வரலாற்றுப்படி யானையின் துயர் தீர்த்த பெருமாளாக ஆதிமூல பெருமாள் இருக்கிறாரு. அதனால இவருக்கு ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் என்ற இன்னொரு பெயரும் இருக்கு. தலமரமான அரச மரத்துக்கு கீழே கற்பக ஸ்வரூபிணி தாயார் 4 கரங்களோட பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இவருக்கு கருகாக்கும் தாயார் என்று மற்றொரு பெயரும் இருக்கு. மரங்களால் சூழப்பட்டுள்ள இந்த கோவில் மனதுக்கு அமைதி தர விதமாக அமைந்திருக்கு. நீங்கள் வடபழனி கோயிலுக்கு போனீங்கன்னா பக்கத்திலே இருக்கிற இந்த கோவிலுக்கும் ஒரு முறை போயிட்டு வாங்க.